தலைப்பு செய்திகள்.
எவரும் ஓடி ஒளியாதீர்கள், ஒன்றிணைந்து நாட்டை மீட்க முன்வாருங்கள், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. பயங்கரவாத தடுப்பு சட்டத்திற்கு மாற்றீடான சட்டமூலம். சமூக ஊடகங்களின் ஊடான மோசடிகள் அதிகரிப்பு. சிட்னி தாக்குதல் எதிரொலி, பிரித்தானியாவில் பாதுகாப்பு அதிகரிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்தம் நிலைபேறாகவும் படிப்படியாகவும் வளர்ச்சியடைந்து வந்த பொருளாதாரத்தில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் இத்தகைய சவாலை எதிர்கொள்வது ஒவ்வொருவரின் பொறுப்பு என்பதுடன் ஓடி ஒளிவதோ அல்லது அச்சத்துடன் பார்ப்பதோ அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலையில் நடைபெற்ற கடற்படையின் நிகழ்ச்சியொன்றின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான உறுதியுடன் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை போதைப்பொருள் கடத்தலிலிருந்து நாட்டை மீட்டெடுக்க அரசு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த அச்சுறுத்தலிலிருந்து தாய் நாட்டை காப்பாற்ற அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுவோம் என்றும் ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கையில் கடந்த நாற்பத்தி ஏழு வருடங்களாக நடைமுறையில் இருக்கும் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்கி மாற்றீடாக அரசு கொண்டு வர உத்தேசித்திருக்கும் பயங்கரவாத தடை சட்டம் தற்போது தயாராகிவிட்டதாக கொழும்பு ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இப்போது முன்மொழியப்பட்ட பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பயங்கரவாத செயலை செய்பவர்களுக்கு மேல் நீதிமன்ற விசாரணைக்கு பின்னர் இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை முதல் ஆயுள் தண்டனை வரை கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும். பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டம் எண் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற புதிய சட்டம் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சகத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. இது தற்போதைய பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை மாற்றும் நடவடிக்கையாகும். முன்மொழியப்பட்ட சட்டம் மூலம் பயங்கரவாத குற்றத்தை வேண்டுமென்றோ அல்லது தெரிந்தோ பயங்கரவாத நிலையை தூண்டும் எந்த ஒரு செயலும் செய்பவர், பொதுமக்களையோ அல்லது பொதுமக்களின் எந்த ஒரு பிரிவையோ அச்சுறுத்துபவர், இலங்கை அரசாங்கத்தையோ அல்லது வேறு எந்த அரசாங்கத்தையோ அல்லது ஒரு சர்வதேச அமைப்பையோ எந்த ஒரு செயலையும் செய்யவோ அல்லது செய்யாமல் இருக்கவோ கட்டாயப்படுத்தப்படுபவர் அல்லது போரை பரப்புபவர் அல்லது பிராந்திய ஒருமைப்பாட்டை மீறுபவர் அல்லது இலங்கை அல்லது வேறு எந்த இறையாண்மை கொண்ட நாட்டின் இறையாண்மையை மீறுபவர் பயங்கரவாத குற்றத்தை செய்பவர் என்றும் வரையறுக்கின்றது.
பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புடையவர்களாகவோ பயங்கரவாத வெளியீடுகளை ஊக்குவிப்பதற்காகவோ அல்லது பரப்புவதற்காகவோ அல்லது பயிற்சி அளித்ததற்காகவோ குற்றவாளிகளாக கண்டறியப்படுபவர்களுக்கு பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் பதினைந்து மில்லியன் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும். நியாயமான சந்தேகத்தின் பேரில் நபர்களை நிறுத்தி சோதனையிடவும் சந்தேக நபர்களிடமிருந்து பொருள்களை பறிமுதல் செய்யவும் இராணுவ வீரர்களுக்கு அதிகாரம் உள்ளது என்று அறுபத்தி நான்கு பக்க சட்டமூலம் கூறுகின்றது. ஒரு சந்தேக நபர் காவலில் எடுக்கப்பட்டவுடன் அத்தகைய கைதுகள் குறித்து இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இலங்கை மனித உரிமைகள் ஆணையத்திற்கும் பொலிஸ் மா அதிபருக்கும் தெரிவிக்கப்பட வேண்டும். இந்த ஏற்பாடு பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரிடமிருந்து இரண்டு மாதங்களுக்குரிய தடுப்பு காவல் உத்தரவை பொலிஸ் மா அதிபர் அல்லது பிரதி பொலிஸ் மா அதிபர் பெறுவதற்கு உதவுகின்றது. கைது செய்யப்பட்டதிலிருந்து ஒரு வருடம் வரை தடுப்பு காவல் உத்தரவை புதுப்பிக்க நீடிக்க முடியும் என்று சட்டமூலத்தில் கூறப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்கள் ஊடாக முன்னெடுக்கப்படும் மோசடிகள் அதிகரிப்பது குறித்து இலங்கை கணினி அவசர தயார் நிலை குழு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த சில வாரங்களாக சமூக ஊடக தளங்களூடாக இணைய வழி மோசடிகள் மற்றும் நிதி மோசடி முயற்சிகள் அதிகரித்துள்ளதாக இந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. இதன் காரணமாக மிகவும் அவதானமாக இருக்குமாறு இலங்கை கணினி அவசர தயார் நிலை குழு பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலம் மற்றும் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை அனர்த்த நிலையை பயன்படுத்தி சைபர் குற்றவாளிகள் மக்களின் நம்பிக்கை மற்றும் அவசர நிலையை தவறாக பயன்படுத்தி பண மோசடியில் ஈடுபட முயற்சிப்பதாக அவ்வமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. அரச நிறுவனங்கள், அரச திணைக்களங்கள், பல்பொருள் அங்காடிகள் மற்றும் வர்த்தக நிறுவனங்கள் போன்று போலியாக தோற்றமளிக்கும் மோசடியாளர்கள் தொடர்பில் இலங்கை கணினி அவசர தயார்நிலை குழுவுக்கு கணிசமான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இவ்வாறான செயற்பாடுகள் குறித்து விழிப்புணர்வு இல்லாத மக்களை ஏமாற்றும் வகையில் மோசடியாளர்கள் போலியான ஊக்குவிப்பு சலுகைகள், பண பரிசுகள் மற்றும் அன்பளிப்புகளை வழங்குவதாக சமூக ஊடகங்களில் தகவல்களை வெளியிடுகின்றனர். நாட்டின் பல பகுதிகளில் ஏற்பட்ட புயல் மற்றும் கனமழையை தொடர்ந்து நிவாரண மற்றும் மறுசீரமைப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ள அரச நிறுவனங்கள் மற்றும் அமைப்புகளின் பெயர்களை இணையவழி குற்றவாளிகள் மோசடியான முறையில் பயன்படுத்தி வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்கள் மோசடியான இணைய இணைப்புகளை வெளியிட்டு அந்த இணைப்புகள் மூலம் பணத்தை நன்கொடையாக வழங்க பொதுமக்களை தூண்டுவது அவதானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சிலரின் வங்கிக் கணக்குகளுக்குள் அத்துமீறி நுழைந்து மோசடியாளர்கள் அவற்றை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தமது வங்கிக் கணக்குகளில் உள்ள பணத்தை உடனடியாக இழந்த சந்தர்ப்பங்களும் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
சந்தேகத்திடமான இணைய இணைப்புகளுக்குள் நுழைய வேண்டாம் எனவும், தனிப்பட்ட தகவல்களை பகிரும் போது பாதுகாப்பாக இருக்குமாறும், தெரியாத நபர்கள் அல்லது உறுதிப்படுத்தப்படாத இணையதளங்களுக்குள் நுழையும் போது அதிக கவனத்துடன் இருக்குமாறும், ஒருமுறை பயன்படுத்தக்கூடிய கடவு சொற்களை ஒருபோதும் வெளிப்படுத்த வேண்டாம் எனவும் இலங்கை கணனி அவசர தயார் நிலை குழு பொதுமக்களுக்கு நினைவூட்டியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முயற்சித்து வருகின்றார். இதற்காக ரஷ்ய அதிபர் புட்டின், உக்ரைன் அதிபர் ஜெலான்ஸ்கி ஆகியோருடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். மேலும் போரை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் இருபத்தி எட்டு அம்ச சமாதான திட்ட முன்மொழிவு ஒன்றை ட்ரம்ப் வெளியிட்டார். இந்த அமைதி ஒப்பந்தம் தொடர்பாக ரஷ்யா உக்ரைனுடன் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. ஆனால் இதுவரை எந்த உடன்பாடும் எட்டவில்லை. இந்நிலையில் நேட்டோ கூட்டமைப்பில் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை விலக்கிக் கொள்ள தயாராக இருப்பதாக உக்ரைன் அரசு அறிவித்துள்ளது. அமெரிக்க பிரதிநிதிகளுடன் கடந்த பேச்சுவார்த்தையில் ஜெலான்ஸ்கி இதனை தெரிவித்தார். அதே நேரம் எந்த ஒரு நிலப்பகுதியை ரஷ்யாவுக்கு தர முடியாது என்றும் தங்களது பாதுகாப்பு மேற்கத்திய நாடுகள் உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். ஜெலான்ஸ்கியின் இந்த திடீர் முடிவால் ரஷ்யா உக்ரைன் போர் விரைவில் முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வடமேற்கு லண்டனில் நடைபெற்ற இசை மற்றும் நடன நிகழ்ச்சிகளுடன் கூடிய ஹனுகா கொண்டாட்டங்களில் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வுகளில் போலீஸ் பிரசன்னமும் அதிகரிக்கப்பட்டிருந்தது. ஆஸ்திரேலியாவில் சிட்னி போண்டி கடற்கரையில் யூத சமூகத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலின் பின்னணியில் லண்டனில் யூதர்கள் கூடும் இடங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் கடுமையாக பலப்படுத்தப்பட்டிருந்தன. யூத சமூக நிகழ்வுகள் நடைபெறும் பகுதியில் கூடுதல் போலீசார் குவிக்கப்பட்டு கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருந்தது. சிட்னி தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு இங்கிலாந்தில் அஞ்சலி செலுத்தப்பட்ட நிகழ்வுகளின் போது பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகரிக்கப்பட்டிருந்தன. ஞாயிற்றுக்கிழமை மாலை மத்திய லண்டனில் உள்ள ஆஸ்திரேலிய உயர் ஸ்தானிகர் ஆலயம் முன்பாக சுமார் நூறு பேர் திரண்டு உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்வின் போது இங்கிலாந்து மற்றும் இஸ்ரேலிய கொடிகள் அசைக்கப்பட்டதுடன் சிலர் வெறுப்பை நிறுத்துங்கள் என்ற வாசகங்கள் பொறிக்கப்பட்ட பலகைகளை ஏந்தியிருந்தனர்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது சீனாவில் கான்ஸ் நகரில் எட்டு தசம் ஆறு ரெக்டர் நிலநடுக்கம் ஏற்பட்டதில் ரெண்டு லட்சம் பேர் கொல்லப்பட்டனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து இலங்கை வானொலியின் ஒலிபரப்புச் சேவை கொழும்பில் ஆரம்பமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று வங்காளதேச விடுதலை போர். பாகிஸ்தானிய இராணுவம் சரணடைந்ததை அடுத்து போர் முடிவுக்கு வந்தது. இந்நாள் வங்காளதேசத்திலும் இந்தியாவிலும் வெற்றி நாளாக கொண்டாடப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதினாலு பாகிஸ்தானின் தெஹரிக் இ தலிபான் போராளிகள் பெசாவர் நகரில் இராணுவ பாடசாலை ஒன்றில் தாக்குதல் நடாத்தியதில் நூற்றி நாற்பத்தைந்து பேர் கொல்லப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.